வீதி விபத்துக்களில் மூன்று பெண்கள் உட்பட நால்வர் உயிரிழப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற நான்கு வீதி விபத்துகளில் மூன்று பாதசாரி பெண்கள் உட்பட நால்வர் உயிரிழந்துள்ளனர். நேற்று மகரகம, ருவான்வெல்ல, கடுவெல்ல மற்றும் எகடஉயன் ஆகிய போலீஸ் பிரிவுகளில் இவ்விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. மகரகம பன்னிப்பிட்டிய சந்திக்கருகில் மகரகம நோக்கி பயணித்த தனியார் பேருந்தொன்று வீதியை கடந்த பாதசாரி ஒருவர் மீது மோதியதில் இவ்விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் காயமடைந்த பெண் ஓமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹொரண பிரதேசத்தைச் சேர்ந்த எழுபத்தி ஏழு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை ருவான்வெல்ல பன்னல பிரதேசத்தில் வீதியை கடந்த பாதசாரி பெண் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த பெண் கரவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புலத்கோப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை கடுவெல்ல சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் கவிழ்ந்ததில் ஓட்டுநர் அதே திசையில் பயணித்த லொரி ஒன்றில் சிக்கி விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் சிக்கிய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பேகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போதே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.